வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், முன்னேற வேண்டும் என்று நம் மனசு எண்ணும் போது அது ஒரு சாதாரணமான எண்ணமாக இல்லாமல் பலரின் வாழ்வில் ஆழமான ஆசையாகவே இருப்பதை நாம் கவனிக்கிறோம். ஆனால் உண்மையில் வெற்றி பெறும் எண்ணம் அனைவருக்கும் வருவது ஒரு அதிசயமில்லை. அந்த எண்ணம் தங்கள் உள்ளத்தில் தோன்றுவதே அவர்களின் வாழ்க்கையிலே நிறைவேறாத தேவைகள் உள்ளதற்கான அடையாளமாகும். ஏன் இப்படி பலர் தங்கள் எண்ணங்களை வெற்றியாக மாற்ற முடியாமல் போகிறார்கள்? இதற்கு முதன்மையான காரணம் அவர்கள் உண்மையில் விரும்பிய அல்லது அவர்களை மகிழ்விக்கக்கூடிய வேலையை செய்யவில்லை என்பதுதான். நம் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் விருப்பமான ஒரு இலக்கு அல்லது வேலையை அடைவதற்கான தேவை உள்ளது. ஆனால் பலர் அந்த வேலையை அடைய மாட்டார்கள். அதனாலேயே மனதில் நிறைவின்மை மற்றும் வெற்றிக்கான தேடல் தொடர்கிறது. அதோடு வெற்றி பெற வேண்டுமென எண்ணம் இருக்கிறவர்கள் பலர் அதற்கான முயற்சிகளை செய்ய தயங்குகிறார்கள். சிலர் முயற்சி செய்தாலும் அதை தொடர்ந்து செய்யாமல் விட்டுவிடுகிறார்கள். ஒரு செயலை தொடங்குவது முக்கியம், ஆனால் அதை தொடர்ந்து செய்வது இன்னும் முக்கியம். இடையில் தோல்விகள் வந்தாலும் அதை முடிவிற்கு கொண்டு செல்வதற்கான மனோபலம் தேவை. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா? நிச்சயமாக முயற்சி அவசியம். ஆனால் முயற்சியை தொடர்ந்து செய்வதும் அதற்கேற்ப செயல்படுவதும் முக்கியம். வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைக்காது. அது எளிதாகவும் கிடைக்காது. ஆனால் உங்கள் முயற்சியை உறுதியாகவும் தொடர்ந்து வைத்து செயல்படுத்தினால் வெற்றி ஒரு நாளில் உங்களிடம் வந்து சேரும். நாம் வாழ்வில் முன்னேறும் போது ஒருவேளை நாம் விட்டுவிட்ட பல வாய்ப்புகள், மகிழ்ச்சிகள் மற்றும் வாய்ப்புகள் மீண்டும் நம்மை நோக்கி வரும். அதனால் வாழ்க்கையை கனவுகளாகவே வாழாமல் அவற்றை நிஜமாக்க வேண்டும். இது மிகவும் சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் அதற்கான முதன்மையான வழி உங்கள் பணியை சரியாக செய்வது, உழைப்பை தொடர்ந்து வைத்திருக்கிறது மற்றும் நம்பிக்கையுடன் செயல்படுவது. வாழ்க்கையில் வெற்றியை அடைவதற்கான ரகசியம் ஒரே சொற்தான், தொடர்ச்சி. நீங்கள் விரும்பும் இலக்குகளை நோக்கி தொடர்ந்து செயல்படுங்கள். உங்கள் முயற்சி மற்றும் சிந்தனையுடன் நீடித்து போராடுங்கள். ஒரு நாள் உங்கள் வெற்றி உங்கள் வாழ்க்கையை மாற்றும்.